AssalamuAlaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பிரியமான நண்பர்களே, அல்லாஹ் சுவர்க்கத்திலிருந்து பூமிக்கு அனுப்பிய கல்தான் ஹஜருல் அஸ்வத். நபி சல் அவர்கள் இந்த கல்லை கஃபாவின் சுவரில் ஸ்தாபிஞ்சாரு. உம்ரா செய்யும் கஃபாவை தவாஃப் செய்யும் அல்லது ஹஜ் செய்யும் எந்தவொரு முஸ்லிமும் இறுதி நாள் வரை ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிட வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதைச் செய்யாமல் உம்ராவோ தவாஃபோ முழுமையடையாது. நென்னுலகின் நலு மூலைகளிலிருந்தும் வரும் முஸ்லிம்கள் கஃபாவின் முற்றத்தில் தவாஃப் செய்யும்போ ஹஜருல் அஸ்வத்தின் அருகே செல்லவும் அதை நேரில் காணவும் முத்தமிடவும் மிகுந்த ஆசை கொண்டு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் ஒரு பெண் ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிட முயன்றபோது என்ன நடந்தது என்றும் ஒரு சவுதி இளவரசர் ஏன் பயந்து பின்வாங்கினார் என்றும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போகிறோம். அதைத் தொடர்ந்து அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் என்ன செய்தார்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதனால் வீடியோவின் இறுதி வரை எங்களுடன் இருங்கள். நன் பிரியமான நண்பர்களே, அல்லாஹ் சுவர்க்கத்திலிருந்து இரண்டு கற்களை இந்த பூமியில் இறக்கியுள்ளான். ஒன்று ஹஜருல் அஸ்வத், மற்றொன்று மகாமு இப்ராஹீமில் அமைந்துள்ள கல். கஃபாவின் சுவர்களை கட்டுவதற்காக இப்ராஹீம் நபி நின்ற கல் அது. அவருடைய கால் தடங்கள் அதில் பதிந்துவிட்டன. மகாமு இப்ராஹீம் என்று அறியப்படும் அந்த இடத்தில் இந்த கல் இப்போதும் உள்ளது. முன்பு இந்த கல் பொதுமக்கள் காணும் வகையில் இருந்ததுவானால் இப்போது அதைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசம் கட்டப்பட்டுள்ளதால் கல் தெரியவில்லை. இருப்பினும் அந்த இடம் மகாமு இப்ராஹீம் என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. மற்றொன்று ஹஜருல் அஸ்வத், அது கஃபாவின் சுவரில் பதிக்கப்பட்டுள்ளது. அதை தொடுவதும் முத்தமிடுவதும் அதன் அருகே செல்வதும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஒரு பெரிய கௌரவமாகும். உம்ராவின் போதும் குறிப்பாக ரமலான் மற்றும் ஹஜ் காலங்களிலும் ஆயிரக்கணக்கானோர் அல்ல லட்சக்கணக்கான மக்கள் கஃபாவின் முற்றத்தில் தவாஃப் செய்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிட விரும்புகிறார்கள். இது மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. நெரிசல் காரணமாக விபத்துக்கள் ஏற்படவும் உயிரிழப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. அப்படியானால் ஹஜருல் அஸ்வத்தை எப்படி முத்தமிடுவது மற்றும் தவாஃபை எப்படி முழுமையாக்குவது என்ற கேள்வி எழுகிறது. சிறந்த முறை ஹஜருல் அஸ்வத்தின் அருகே சென்று இரண்டு கைகளையும் அதில் வைத்து உதடுகளால் முத்தமிடுவதாகும். அந்த பாக்கியம் பெற்றவர்கள் கூறுவது முத்தமிட வருபவர்களை அந்த கல் தன்னிடம் ஈர்க்கும் என்பதாகும். நானால் உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிடுவதற்கான மற்ற வழிகளைப் பற்றியும் நாங்கள் உங்களிடம் கூறுகிறோம். நான் மிகவும் வயதான ஒரு அரபு பெண்ணின் விஷயத்தைத்தான் நாம் முதலில் சொன்னோம். அந்த நேரத்தில் ஒரு சவுதி இளவரசரும் அவரது பாதுகாப்பு அதிகாரிகளும் அங்கே இருந்ததால் பெரிய கூட்டமாக இருந்தது. அந்த கூட்டத்திற்குள் நுழைந்தால் தனக்கு காயம் ஏற்படுமென்றோ அல்லது கீழே விழுந்து விடுவோமென்றோ பயந்த அந்த பெண்ணறிஞர்கள் பரிந்துரைத்த முறையை பின்பற்ற முடிவு செய்தார். அதாவது கையால் ஹஜருல் அஸ்வத்தை சுட்டிக்காட்டி முத்தமிடுவது.
பெரிய கூட்டமாக இருக்கும்போது நபி சல் அவர்கள் கூட இந்த முறையை அங்கீகரித்துள்ளார்கள். சவூதி இளவரசர் ஹஜருல் அஸ்வத்தின் அருகே இருந்தபோது அந்த பெண் கல்லுக்கு நேராக கையை காட்டினார். அந்த பெண்ணின் கையில் ஒரு ஊன்றுகோலும் இருந்தது. இதை பார்த்த மக்கள் அவர் இளவரசரை தாக்க முயற்சிப்பதாக தவறாக புரிந்து கொண்டனர். உடனடியாக இளவரசரின் பாதுகாப்பு அதிகாரிகள் ஊன்றுகோலை உயர்த்திய அந்த பெண்ணை பிடித்து கைது செய்து அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். விசாரணையில் தனக்கு ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிட மட்டுமே ஆசை என்றும் யாரையும் காயப்படுத்தும் நோக்கில் ஊன்றுகோலை உயர்த்தவில்லை என்றும் அந்த பெண் விளக்கினார். நபிகளாரின் வழிமுறையை பின்பற்றி தூரத்திலிருந்தே கல்லை முத்தமிட முயன்றதாக அவர் கூறினார். என் பிரியமான நண்பர்களே, இது ஒரு உதாரணம் மட்டுமே. நீங்கள் கையால் சுட்டிக்காட்டி ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிடலாம் என்பதை இதன் மூலம் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். வரலாற்றிலும் இஸ்லாமிய நூல்களிலும் சஹாபாக்களும் நபிகளாரும் குதிரை மீது பயணிக்கும்போது கல்லின் அருகே செல்லாமல் அதை சுட்டிக்காட்டி சைகை செய்ததாக ஏராளமான குறிப்புகள் உள்ளன. அறிஞர்களும் அறிவுறுத்துவது ஹஜருல் அஸ்வத்தின் முன்னால் நிற்கும்போது வலது கையை உயர்த்தி அதன்பால் சுட்டிக்காட்டினால் போதும், அது முத்தமிட்டதாக கருதப்படும் என்பதாகும். என் நண்பர்களே, இந்த சுவர்க்க கல் இறுதி நாளில் அதை முத்தமிட்டவர்களுக்கு சாட்சியாக நிற்கும். அதை முத்தமிட்டவரை மன்னித்து விடுமாறு அல்லாஹ்விடம் அது பரிந்துரை செய்யும். இஸ்லாமிய வரலாற்றில் கூறப்படுகிற ஹஜருல் அஸ்வத் சுவர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்பட்ட போது அதன் நிறம் வெண்மையாக இருந்தது. ஆனால் ஆதமுடைய மக்களின் பாவங்களை ஈர்த்து அது கருப்பாக மாறிவிட்டது. லட்சக்கணக்கான முஸ்லிம்களின் பாவங்களை இந்த கல் ஈர்த்துள்ளது. இறுதி நாளில் அல்லாஹ் அதற்கு கண்களையும் காதுகளையும் நாவையும் கொடுப்பான். அப்போது அது தன்னை முத்தமிட்டவர்களுக்காக சாட்சி சொல்லும். ஹஜருல் அஸ்வத் முத்தமிட பாக்கியம் பெற்றவர்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். குறிப்பாக வேறு யாரும் சுற்றி இல்லாத போது அந்த வாய்ப்பு கிடைப்பது. இந்த காரணத்தால் பலர் கூட்டம் குறைவான நள்ளிரவு நேரங்களில் தவாஃப் செய்ய தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்கள் அமைதியாக ஹஜருல் அஸ்வத்தின் அருகே சென்று அதை முத்தமிடுகிறார்கள். சில மாதங்களுக்கு முன்பு நாசா ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலிருந்து ஹஜருல் அஸ்வத்தின் ஒரு செயற்கைக்கோள் படத்தை வெளியிட்டது. அந்த படம் வெளிப்படுத்தியது ஹஜருல் அஸ்வத் ஒரு கல்லாக தோன்றினாலும் அதற்குள் பல அடுக்குகள் உள்ளன என்றும் அதில் படைத்தவனுக்கும் நபிக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியங்கள் அடங்கியுள்ளன என்பதுமான். சில மாதினன் பிரியமான நண்பர்களே, இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நஹத்துது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிட நம் அனைவருக்கும் பாக்கியம் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.